ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என நமது பொதுவான rasi palangal மூலமாக இன்றைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangalai இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். எனவே அந்த ராசிக்கான பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். எனவே நண்பர்களுக்கு தயங்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான நாலு விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொதுவாகவே இன்றைய தினம் உங்களுக்கு பேராசைகள் நிறைய வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிறைய பேர் வந்து உங்ககிட்ட நிறைய ஆஃபர்ஸை சொல்லுவாங்க. பேராசைகளை தவிர்த்து விட வேண்டியது முக்கியமான முதல் விஷயங்க. இரண்டாவதாக பேச்சுல கொஞ்சம் கவனம் வேணுங்க. நாவடக்கம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். யாருடனும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் கோபத்தால் கூட கடுஞ்சொற்களை பேசாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. முடிந்தால் கனிவான வார்த்தைகளை பேசுங்கள், இல்லைன்னா ரொம்ப அமைதியாக இருந்து விடுவது நல்லது. இன்றைய தினம் எந்த சூழ்நிலையிலும் நாவடக்கம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க. மூன்றாவதாக பயத்தை மனசுலேருந்து விட்டு ஒழிக்கணுங்க. சில தாழ்வு மனப்பான்மையை உங்களது பயம் வந்து ஏற்படுத்திவிடும் என்பதால சில விஷயங்கள் நடக்காத சில விஷயங்களை நடந்ததாக அது நடந்தால் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு நீங்க அது குறித்து வீணான பயத்தை மனசுல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த தினத்தை நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறதுனால, ஏன்னா உங்க மனசு வந்து அந்த அளவுக்கு சஞ்சலமாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகிறதுனால கண்டிப்பாக பயத்தை மனசுலேருந்து விட்டொழிக்க வேண்டியது இன்றைய தினம் மிக மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு தருவதாக அமையும் நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். மூன்றாவதாக முக்கியமான எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். நீங்கள் முக்கியமான செலவுகளையும் இப்பொழுது செய்ய வேண்டாங்க. முடிந்த அளவுக்கு செலவுகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது. உங்க உங்களது வாழ்க்கையில முக்கியமான சில திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய முடிவுகளை இப்பொழுது நீங்கள் எடுக்க வேண்டாங்க. முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நிலை அமையாது என்பதால் இன்றைய தினம் எந்த விதமான புதிய முடிவுகளையும் நீங்கள் எடுக்காதீங்க.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களால் கணிக்க முடியாத, ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு மனநிலையில இருப்பாருங்க. இன்றைய தினம் உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நான்காவதாக கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தி ஆகணுங்க. கோபம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், ஆனால் அதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு தியானம், யோகா, இறை வழிபாடுகள் போன்றவற்றை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. எனவே கண்டிப்பாக கோபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களது உடைமைகளை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. உங்களுக்கு எந்த விதமான சூழ்நிலையிலும் யாருடனும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்ற விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். யாரையும் நம்ப வேண்டாம். யாரை நம்பியும் முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களை சுற்றி என்ன நடக்குது நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உண்டு, உங்களது வேலையில் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்களது பொருட்கள் மீது கூடுதல் கவனம் செய்யுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. அதிகமான வேலை இருக்கிற நாளாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நீங்கள் சண்டையிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது கோர்ட் கேஸ் கூட போகக்கூடிய பெரிய அளவில் பா ஏற்படாமல் நீங்கள் அதை கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பெரிய அளவில் பிரச்சனைகளை பெரிதாக்காமல் நீங்கள் முடிந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறது இப்போது நல்லது நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்கள், ஒண்ணுமில்லாத விஷயங்களுக்காக வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திக் கொண்டு கோர்ட் கேஸ்ன்னு அலையாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இதனால் உங்களுக்கு பணமும் செலவாகும், நேரம் வீணாகும். இதை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வருமுன் காப்போம் என்ற பழமொழியின்படி இன்றைய தினம் நீங்கள் இந்த நான்கு விஷயங்களையும் சிறப்பாக கடைபிடிங்க. இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வாக்குவாதங்கள் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, ஒரு பொதுவான நமது rasi palangal நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதுக்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் மெரூன் கலரும் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. மறைமுகமாக உங்களுக்கு எதிராக சில விமர்சனங்கள் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதா இருந்தாலும் இன்றைய தினம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் அதன் மூலமாக சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் இன்றைய தினம் சகித்து கொண்டு சிறப்பாக உங்களது காரியங்களில் நீங்கள் ஈடுபடுங்கள். இன்றைய தினம் கவனத்துடன் சிரத்தையுடன் உங்களது காரியங்களில் ஈடுபட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு பொழுது போவதே தெரியாதுங்க. வழக்கமான பணிகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுமை இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அது எல்லா விஷயங்களிலும் பொருந்தும். இன்றைய தினம் அவசரப்படாமல் நிதானித்து பொறுமையுடன் செயல்படுங்கள். பதற்றப்படாமல் இருக்கிறது நல்லது. பழைய நினைவுகளை நினைத்துக் கொண்டு சோகமான பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு சோர்வை அதிகரித்துக் கொள்ளாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தன்னம்பிக்கை இன்றைய தினம் கண்டிப்பாக மனசுல வேணும். ரகசியங்களை உங்க சீக்கிரட்டை யார்ட்டையும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. சக ஊழியர்கள் அனைவரிடம் நீங்கள் கொஞ்சம் நிதானத்துடன் நடந்து வந்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அலுவலக பணிகள் அமையும். வியாபாரத்திலும் அதே போல் தான். இன்றைய தினம் வாடிக்கையாளர்களுடன் நீங்கள் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் கண்டிப்பாக நிதானமாக செயல்படுங்கள். வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்க பக்கம் இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனால் என்னன்னு தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி உங்க லைக்கை நீங்க தெரிவிக்கலாம். இதன் மூலமாக நமது வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி நண்பர்களாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்க நண்பர்கள் நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க rasi palangalai அவங்க அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கூட உங்க நண்பர்களுடைய rasi palangal அல்லது குடும்ப உறுப்பினருடைய rasi palangalai கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட இணைந்திருங்கள் நண்பர்களே. அது ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.